Welcome to Estah's English. இந்த பதிவில் மாணவர்களை பள்ளியில் தண்டிக்க முடியாத இந்த காலத்தில் நமது வார்த்தைகளால் எப்படியெல்லாம் கடிந்துரைப்பது அல்லது கண்டிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக, நாம் பல வேளைகளில் இப்படி சொல்ல நினைப்பதுண்டு, தோலை உரித்து தொங்க விட்டு விடுவேன் அப்படி. அப்படிப்பட்ட தருணங்களில் நாம் கொஞ்சம் மைல்டாக பேசும்போது அல்லது ஆங்கிலத்தில் இவற்றை சொல்லும்போது அது கொஞ்சம் மைல்டாக இருப்பது மட்டுமல்லாமல் கொஞ்சம் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அப்படி தோலை உரித்து தொங்க விட்டு விடுவேன், ஆங்கிலத்தில் ஒரு இடியம் இருக்குது, அதுதான் skin you alive. Skin you alive. இந்த இடியத்தை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். மண்டேக்கு முன்னால் நீ கம்போசிஷன் நோட்புக்கை சப்மிட் பண்ணாவிட்டால் உன்னுடைய தோலை உரித்து விடுவேன். இதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வது அப்படின்னு பார்ப்போம். If you do not submit the composition notebook before Monday, I will skin you alive. If you do not submit the composition notebook before Monday, I will skin you alive. அப்படி சொல்லலாம். இதே சென்டென்ஸை ஸ்டூடெண்ட்ஸும் கூட பயன்படுத்தலாம். எப்படின்னா, காம்போசிஷன் நோட்புக்கை சப்மிட் பண்ணிவிடுங்கள் அல்லது அந்த டீச்சர் நம்முடைய தோலை உரித்து தொங்க விட்டு விடுவார்கள் அப்படி கூட சொல்லலாம். அதை எப்படி சொல்வது அப்படின்னு பார்ப்போம் இப்போ. Submit the composition notebook before Monday. If not, the teacher will skin us alive. Composition நோட்டை மண்டேக்கு முன்னால் சப்மிட் பண்ணி விடுங்கள், இல்லை என்றால் அவர்கள் நம்முடைய தோலை உரித்து தொங்க விட்டு விடுவார்கள். Submit the composition notebook before Monday. If not, the teacher will skin us alive. Submit the composition notebook before Monday. If not, the teacher will skin us alive. அப்படி சொல்லலாம். நீ கிளி கிளின்னு கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லும். அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு இடியம் இருக்குது, tear someone to pieces. Tear someone to pieces. இப்போ அதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். எங்களது கணித ஆசிரியர் அருணை ஹோம்ஒர்க் காப்பி அடித்ததற்காய் அவனை கிளி கிளி என்று கிழித்தார்கள். இதை எப்படி சொல்லலான்னு பார்ப்போம். Our maths teacher tore Arun to pieces for copying homework from others. Our maths teacher tore Arun to pieces for copying homework from others அப்படின்னு சொல்லலாம். இனி பல நேரங்களில் நாம் இப்படி சொல்வதுண்டு, ஹேண்ட் ரைட்டிங் நோட் ஒழுங்காக எழுதாவிட்டால் உன்னை கை விரல்களை விரல் விரலாக பிடுங்கி எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். அதே எஃபெக்டோட சொல்வதற்கு ஒரு இடியம் இருக்குது, அதுதான் tear someone limb from limb. Tear someone limb from limb. இப்போ அதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம்.
Write legibly or else I'll tear you limb from limb. Write legibly or else I'll tear you limb from limb. ஒழுங்காக எழுது அல்லது உன்னோட விரலை விரல் விரலாக பிடுங்கி எடுப்பேன் அப்படின்னு சொல்லதான் இது. இனி நாம் பல நேரங்களில் இப்படி சொல்வதுண்டு, தவிடு பொடி ஆக்கினான் அல்லது தவிடு பொடி ஆக்கினார் அப்படின்னு சொல்லுவோம். அதை பயன்படுத்துறதுக்கு அல்லது அதே எஃபெக்டை கொண்டு வர்றதுக்கு ஒரு ஃப்ரேசல் வேர்ப் இருக்குது. அதுதான் ரிப் அப்பார்ட். ரிப் அப்பார்ட். இப்போ இதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். அருணுடைய அப்பா அவன் ஸ்கூலில் இருந்து லேட்டாக வந்ததற்காக அவனை தவிடு பொடி ஆக்கினார். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்வது அப்படின்னு பார்ப்போம். Arun's father ripped him apart for coming home late. Arun's father ripped him apart for coming home late அப்படின்னு சொல்லலாம். இனி பல வேளைகளில் நாம் இப்படி சொல்வதுண்டு, வறுத்தெடுத்தார். அந்த வார்த்தைகளால் அந்த குழந்தைகளை வறுத்தெடுத்தார் அப்படின்னு சொல்லுவோம். வறுத்தெடுத்தல் அந்த வார்த்தைக்கு எஃபெக்டை கொண்டு வர்றதுக்காக இங்கே ஒரு இடியம் இருக்குது. அதுதான் rake over the coals. Rake over the coals. இப்போ அதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். The teacher raked the boys over the coals for howling in her classroom. The teacher raked the boys over the coals for howling in her classroom. அந்த ஆசிரியர் மாணவர்கள் வகுப்பில் ஹவுல் பண்ணியதற்காக அவர்களை வார்த்தைகளால் வறுத்தெடுத்தார். அதை தான் இப்படி சொல்லலாம். The teacher raked the boys over the coals for howling in her classroom அப்படின்னு சொல்லலாம். இதை மானிட்டர்ஸ் கூட பயன்படுத்தலாம் அந்த சென்டென்ஸை. எப்படின்னா, be silent in the class, the teacher will rake you over the coals if she hears a sound from you. Be silent in the class, the teacher will rake you over the coals if she hears a sound from you. அந்த சைலண்ட் ஆயிரு, அந்த டீச்சருடைய சவுண்டை கேட்டாங்கன்னா உன்னை வறுத்தெடுப்பாங்க. அதை தான் இதனோட பொருள். இனி நம்ம பல முறை இப்படி சொல்வதுண்டு, என் வாயை கிளறாத, நான் கோபத்தில் ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, don't provoke me, I might say something in anger. Don't provoke me, I might say something in anger அப்படி சொல்லலாம். அல்லது don't make you open my mouth, I may say something in anger. Don't make me open my mouth, I may say something in anger. என்னுடைய வாயை கிளறாத, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன். அதுதான் அதோட பொருள். இனி நாம் இப்படி அடிக்கடி சொல்வதுண்டு, அவர் கோபத்தில் கடித்து குதறினார் அல்லது கடித்து துப்பினார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எஃபெக்டை கொடுக்கறதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு ஃப்ரைசல் வேர்ப் இருக்குது, அதுதான் சீவ் அவுட் அல்லது சூட் அவுட் அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். The PT teacher chewed out the kabaddi team for their poor performance in the inter-school match. The PT teacher chewed out the kabaddi team for their poor performance in the inter-school match. Kabaddi team மோசமாக விளையாடியதற்காய் பிடி டீச்சர் அவர்களை வார்த்தைகளால் கடித்து குதறினார். கபடி டீம் மோசமாக விளையாடியதற்காய் அந்த பிடி டீச்சர் அவர்களை வார்த்தைகளால் கடித்து குதறினார் என பொருள்படும். Practice leads to progress. Progress leads to perfection. So practice well and top out.